சீனி எங்கரெல்லாம் போட்டு தான் அவக்கோடா ஜூஸ் தயாரிச்சிருக்கிறேன். நாங்கள் இறால் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இப்போ புதிய சாப்பாடாக நல்ல ஒரு சூப்பரான, இது என்ன சொல்கிறோம், வாய்க்கு ருசியான சாப்பாடு தான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாம் போட்டு
நல்லா இறால் பிரியாணியா?
சூப்பராக இருக்கு. ஓ ஆ ஓ 1 கிலோ செய்த நான்.
நிறைய செய்துங்களா?
அவக்கடா ஜூஸ் அடித்து வச்சுக்கேன். இப்போ நேரம் 10 மணி. இப்போ நாங்கள் 3 பேர் குடிக்க போகிறோம். சீனி எங்கரெல்லாம் போட்டு தான் அவக்கடா ஜூஸ் தயாரிச்சிருக்கிறேன். இன்றைக்குமே குடிச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும். இறால் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இப்போ 1 கிலோ இறால் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் இதை வடிவாக நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். ஓகே, பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி எல்லாமே இப்போ எடுத்து வச்சுருக்கேன். என்ன சொன்னால் அந்த மிக்சி ஜாருக்கு போட்டு எல்லாமே இப்போ அடிக்க போகிறோம். நல்லா கலவை ஆக்குறதுக்காக இப்போ எல்லாத்தையும் ஒண்டா போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய் ஒண்டா போட்டு அடிக்க போகிறோம். ஓகே, இன்றைய தினம் வந்து cooking வீடியோவாக நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கீரி சம்பா எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். எதற்காகனு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி இறால் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போல்லாம் வந்து எனக்கு சூப்பராக பிரியாணி செய்ய தெரியுமென்னு சொல்லி என் பிரியாணி சாப்பிட்றவங்க சொன்னாடி. இப்போ நாங்கள் வந்து இப்போ அடிக்கடி பிரியாணி செய்கிறதில்ல. அப்போ இங்கே வந்து பாஸ்மதி அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான விலை. அது வந்து கிலோ 900 ரூபா கிட்ட போகுது. அப்போ அடிக்கடி செய்கிறனாடி எங்களால் பாஸ்மதி ரைஸ் அவ்வளோக்கு வேண்ட முடியாது. ஸோ அப்போ கீரி சம்பா பண்ணியிருக்கோம். அதனால நல்லா ஊறிட்டுது பாருங்கள், நல்லா பதமாக ஊறி இருக்குது. இந்த இது நம்ம வந்து 1 கிலோவில் தான் செய்ய போகிறோம். அப்போ ஊற வச்ச கீரி சம்பா எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகே பாருங்கள், இப்போ இந்த இறாலை வெள்ளனே பார்த்துருப்பீங்க எப்படி காட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதை வடிவாக கழுவி எடுத்து தூளுப்பு அப்புறம் தூள் எல்லாமே போட்டு வடிவாக பதப்படுத்தி பிரியாணிக்கு தயாராக வச்சுருக்கிறேன். அந்த நேரம் இங்காலையும் கொஞ்சம் இறால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பொரியல் செய்கிறதுக்காக. அப்படியே வந்து இதை பாருங்கள், பச்சை மசாலாவாக இருக்குது. அதாவது வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து நல்ல ஒரு கலவையாக இருக்குது. அப்படியே எங்கால தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே நேரம் வந்து இங்கால பாருங்கள் முந்திரிய வத்தல். இது எதுக்கான்னு சொன்னால் டேஸ்ட்டை கொடுக்குறதுக்காக முந்திரிய வத்தல். அப்புறம் வந்து வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே நேரம் வந்து இதில் அந்த கோழி போட்டதான ஊர் முட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். என்ன சொன்னால் பிரியாணிக்கு அப்புறமா பொரிச்சிட்டு அதை வந்து ஆம்லேட் பண்ண போகிறேன். ஸோ தேசி புளி எடுத்து வச்சுருக்கேன், நெய், அப்புறம் வந்து பிரியாணி மசாலா, அப்புறம் வந்து தூள் கறி பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தூளுப்பு, தேங்காய் எண்ணெய், இவ்வளோ வந்து பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தாண்டி பார்த்தாச்சு. இங்கால வந்து பிரியாணி என்று சொன்னால் அது இறால் பிரியாணியாக இருக்கலாம், சிக்கன் பிரியாணி, என்ன பிரியாணியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அதோட சப்போர்ட்டாக ட்ரைட்டாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொன்னாமல் நம்மளோட கையால் என்ன சாப்பாட்டை செய்து கொடுக்கும்போது விரும்பி நல்லா சாப்பிடணும் தானே. ஸோ அதுக்காக வந்து இன்றைய தினம் ரைட்டா செய்ய போகிறேன். அப்போ ரைட்டாக்கு வந்து வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி தயிர், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணியிருக்கு. இப்போ தேசிக்காய் அதிலே காட்டின நாடி நான் இதிலே வந்து ஆட் பண்ணிக்குவேன். அதே நேரம் வந்து தயிர் வந்து பிரியாணிக்கும் தேவை. ஸோ இப்போ இதுலேயே வச்சு காட்டியிருக்கு. பிரியாணிக்கும் எடுத்துக்கொண்டு மீதியான ரைட்டா தான் மீதியான தயிரை வந்து ரைட்டாக செய்ய போகிறோம். ஓகே, இன்றைய தினம் வந்து மதிய சாப்பாடாக நல்ல ஒரு சூப்பரான இது என்ன சொல்கிறோம் வாய்க்கு ருசியான சாப்பாடு தான் செய்து கொடுக்க போகிறேன். நான் வந்து இப்போ சுவாசம் வந்து இப்போ வீட்லேயே நின்று கிரில் வேலையால் செய்கிற நாடி அப்போ பெரிய அதை நிற்கிற டைம் வடிவாக சாப்பிடட்டுமன்றதுக்காமைய இன்றைய தினமும் நல்ல ஒரு இறால் பிரியாணி செய்ய போகிறேன். அதில் வந்து முதல் தடவையாக நான் இறால் பிரியாணி செய்கிறேன். ஓகே பார்ப்போம். இப்போல்லாம் நான் பிரியாணியில் எக்ஸ்பர்ட் தானே. ஸோ இதுவும் நல்லா டேஸ்டியாக வருமான்னு வச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் செய்முறைக்கு போவோம். பிரதானமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பொருளை மிஸ் பண்ணிட்டேன். மிகவும் மிகவும் பிரதானமானது ரச்சி கூட்டு சரக்கு வந்து போட்டு வதக்கிறது. நான் என்ன செய்யணும்னு சொன்னால் எப்போவுமே பிரியாணி கலவையாக மசாலா எல்லாம் போட்டு நாங்கள் தயாரித்து தண்ணியை கொதிக்கிற அந்த டைம்லாம் போகிறேன்னு சொன்னால் இன்னும் வந்து நல்ல வாசனையை கொடுக்க மாட்டேக்கா. இப்போ ஏலம், கராம்பு, சாதிக்காய் எல்லாம் அந்த கருவா ஐட்டம் எல்லாம் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஓகே, இந்த 1 கிலோ இறால் பிரியாணி வந்து இந்த டேசரில் தான் செய்ய போகிறேன். பாருங்க, பாருங்க, எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதலாவது நாங்கள் வெங்காயத்தை தான் போட போகிறோம். ஏன்னு சொன்னால் நான் ரச்சி கூடு போடையில் பாருங்க. ஏன்னு சொன்னால் நான் சொன்னால் தலை வைக்க போடுறனாடி அதை அப்படியே வச்சிருக்கிறேன். இப்போ வந்து வதக்குறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வந்துட்டு பாருங்க, இப்போ தக்காளியும் போடுவோம். தக்காளியும் வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்து அதுக்கு இப்போ இஞ்சி, உள்ளி, பச்சை மிளகாய் சேர்வையும் போட போகிறோம். பச்சை வாசனை போக அந்த மூன்றும் சேர்ந்து நல்லா வதங்க வேணும். இது பாருங்க, பச்சை வாசனை போக நல்லா வதங்கிட்டது. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா உப்பு போடுறோம், தூள் உப்பு, அப்படியே வந்து கறித்தூள். இப்போ மசாலாவை தயாரிக்க போகிறோம். கறித்தூள் பாருங்க, கறித்தூள் எல்லாம் போட்டாச்சு. இது பாருங்க பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா தேவையான அளவு தயிர். ஓகே, இப்போ பாருங்கள், மசாலா தயாரிச்சாச்சு. இப்போ இதுக்கு என்ன செய்யப்படணும்னு சொன்னால், ஓகே பாருங்க, இறால் போட்டாச்சு. இனிமேல் இந்த பிரியாணி கலவையோட அப்படியே இறால் பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யப்போம்னு சொன்னால் கொஞ்ச நேரம் மூடி விடப்போம். இந்த கலவையில் இறால் வந்து இறால் கொஞ்சம் வேக பாருங்க. இப்போ மூடியாச்சுது. பிரியாணி மசாலா கலவையோடு இந்த இறால் எப்படி வேகி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பாருங்க, நல்லா வேகிட்டு. இதுக்கு வந்து 1 கிலோ அரிசி தானே போட போகிறேன். அப்போ 1 கிலோ அரிசி இருந்துச்சுன்னா 3 இறைச்சி உண்டு. அப்போ அது டபுள் மடங்காக ஒரு டம்ளர் தண்ணி விட போகிறோம். இந்த தண்ணி நல்லா இறாலோட கொதிக்கணும். இப்போ இதுக்கு என்ன செய்யப்போன்னா இதுக்கு வந்து இந்த கலவைக்கு தான் நான் எடுத்து வச்சுக்கலாம். இறைச்சி கூடுதலாக போட போகிறேன். அப்படியே தேசி புளியும் விட போகிறேன். நாங்கள் எடுத்து வச்சுக்கலாம் தேசி புளி. இது வந்து பிரியாணி கலவை கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்படியே நான் சொன்னால் பேனில் பாருங்க பதப்படுத்தி வச்சுக்கிற இறாலை பொரிக்க போகிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு நல்லா. பாப்பம் தண்ணி எப்படி நல்லா கொதிச்சிருக்குன்னு சொல்லி. ஓகே, நல்லா கொபு கொண்டு கொதிச்சு. என்னன்னு சொன்னால் அரிசிக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருந்தா தான் அரிசி நல்லா பதமாக அவிஞ்சு பிரியாணி வரும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த கொதித்த கலவை அரிசியை போடுவோம்.
பாருங்க, அரிசியெல்லாம் போட்டு இறால் பிரியாணிக்கு இறால் அப்படி ஓடி திரியுது பார்த்தீங்களா? ஓகே, இனிமேல் நாம் அடுப்பை வந்து சிம்மில் விட்டுட்டு அப்படியே மூடி வைப்போம். ஓகே, பிரியாணி ரெடியாகிற அந்த வேளையில் ரைட்டாக செய்ய போகிறோம். பாருங்கள், சின்ன சின்ன கட் பண்ணின வெங்காயத்தை போட்டாச்சு. அப்புறமா வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் கேரமாக தான் நான் கூட கொடுக்கும். அடுத்ததாக வந்து தயிர். ஓகே, தயிரும் போட்டாச்சு. அப்படியே தூளுப்பு பாருங்க, தூளுப்பும் போட்டாச்சு. என்ன தேசி புளி விடுவோம். தேசி புளி. ஓகே, அவ்வளோதாங்க. பாருங்க, இப்படி ஒரு சூப்பரான ரைட்டா கலவை ரெடி ஆகிட்டு. நீங்கள் முதல் இறால் போடும்போது இவ்வளோ பெருசாக இருந்ததுதானுங்க. இந்த குட்டி இறால் ஸ்பெஷலே வந்து அது வந்து பாருங்க, பொரிஞ்சோடனே இப்படி சுருங்கி அப்படியே கொஞ்சமாக வந்துச்சு. இப்போ இறால் மாதிரியே தெரியல, சோயா மீட் பொரியல் மாதிரி இருக்குது. நான் வந்து அவிஞ்ச ஒரு முக்கால் கட்டமாக அப்படி வேறு தான் பிளாம்சம் சேர்ந்து அவியணுண்டாக போடுறது. பாருங்க, இப்போ அப்படியே நெய்யையும் விட்டுட்டு நாங்கள் இந்த பருவமாக விட்டால் மேக்கெட் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நெய்யையும் விட்டுட்டு அப்படியே பாருங்கள், அதோடு நாங்கள் பிளம்ஸையும் போட போகிறோம். போட்டுட்டு அப்படியே மூடி விடணும். இன்னும் அரிசி வடிவான நல்ல பதமாக வேற வேணும். ஓகே, இப்போ நாங்கள் மூடி விடுவோம். இப்போ பிரியாணி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, வாவ், எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இறாலெல்லாம் அங்கங்கே இருக்குது, நல்லா அவிஞ்சு சூப்பரான முறையில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நாம் இறக்க வேண்டியதான்.
பாருங்க, ஆவி பறக்க பறக்க நல்ல சூப்பரான பிரியாணி, இறால் பிரியாணி தயாராகிட்டுது. ஓகே பாருங்க, இன்றைக்கி பிரியாணியோட என்னெல்லாம் சப்போர்ட்டாக சாப்பிட போகிறோம்னு சொல்லி இறால் பிரியாணி நல்ல சூப்பராக வெந்து வந்திருக்குது. இறால் பிரியாணி அப்படியே ரைட்டாக பாருங்க, ரைட்டாக அப்படியே இறால் பொரியல். ஓகே, இதுதான் இன்றைய தினம் எங்களுடைய மதிய சூப்பரான சாப்பாடு. பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இறால் பிரியாணி வந்துட்டு, நல்லா துருது துருதியாக வந்துட்டுது. இனிமேல் நாம் சாப்பிட வேண்டியது. பாஸ் வந்து வெளியில் போயிட்டார். சரியாக சாப்பாட்டு நேரம் ஆகிட்டது. வந்து ஒரு 1:30 ஆயிட்டு நேரம். அப்போ இப்போ கயனும் ரவி என்ன அன்னைக்கணும். ஸோ அப்போ அவைக்கு கொடுத்து இப்போ என் இறால் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்போம். இப்போ பாருங்கள், சுட சுட அவங்க தான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறாங்க. சுவாச வெயிட் பண்ணி கொண்டு பாத்திரம் ஆக்களுக்கும் சரி வரையில என்ன பிரியாணி வாசனை.
ம்.
அப்போ நேரம் போட்டு தானே மற்றது வந்து சுட சுட தான் நான் சாப்பிடணும் என்ன கயன்?
ஓ உண்மையா.
அப்பா தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க. இவர் என்ன வேற லேட்டா மாமோ?
அதில் போயிட்டு நேரம் யாழ்ப்பாணம் போனால் தானே
சரி, எடுக்கவும் இல்லை.
யாழ்ப்பாணம் போனவர் பார்த்தா யாழ்ப்பாணம் நல்ல மழையாண்டு வர சொல்லினோம்
பத்தாம.
மழை தானா?
என்ன சரியான மழை. அப்போ நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரட்டும், வேறு என்ன செய்யறது என்ன?
ம்.
சரிதான்.
அது சரி, எப்படி இருக்குது பிரியாணி?
நல்லா இருக்கு சர்வகாண்ட பிரியாணி.
நல்லா இருக்கு.
ஓ, இறால் பிரியாணி சூப்பராக
இல்லை, உண்மையாக சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு பால் பிரியாணியா?
இருக்கு. ஓ ஆ ஓ 1 கிலோ செய்த நான் சாப்பிடுவோம் எல்லாரும்.
கூட இருக்கோ நிறைய செய்தீங்களா?
ம், இறாலும் கொஞ்சம் பொரிச்சும் வச்சிருக்கு.
நான் ரெண்டு மூணு தடவை சாப்பிடுவேன் நினைக்கிறேன்.
ஓ
ம்.
வடிவா சாப்பிடுங்க. அப்போ நல்லா இருக்கு பிரியாணி.
ஓ,
உண்மையாக நல்லா இருக்கு. என்ன
ரவி என்ன எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ, சுவாசத்தை மிஸ் பண்ணிட்டு சாப்பிட்றீங்க, ஒன்றும் செய்யலாம் என்ன சாப்பாடு விஷயத்தில் அதெல்லாம் பார்க்கலாம்.
ம்.
அது சரி, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க.
சரி. பிரியாணி.